முக்காலம் மட்டுமல்ல, முடிவுறா காலம் வரை ஐயா உண்டு ஐயா உண்டு. நாராயணா ஐயா நாராயணா நாட்டுப்புற பாடல். வழங்குபவர் முகவூர் முத்துகிருஷ்ணன் அவர்கள். நன்றி. ஆனந்த பாற்கடல் ஆரமுதே ஆனந்தம் தந்தருள் நாராயணா நாராயணா எங்கள் நாராயணா நாராயணா ஐயா நாராயணா. ஆனந்த பாற்கடல் ஆரமுதே ஆனந்தம் தந்தருள் நாராயணா. பாற்கடலில் பள்ளி கொண்டவரே பச்சை மாலை எங்கள் நாராயணா. கோகுலத்தில் வந்த கோபாலனே கோவிந்தனே எங்கள் நாராயணா. நாராயணா எங்கள் நாராயணா நாராயணா ஐயா நாராயணா. நாராயணா எங்கள் நாராயணா நாராயணா ஐயா நாராயணா. வாழ வைக்க வந்த வாமனனே வாசுதேவா எங்கள் நாராயணா. ஆளிலை துயின்ற மாதவனே அரவணைக்கும் எங்கள் நாராயணா. நாராயணா எங்கள் நாராயணா நாராயணா ஐயா நாராயணா. நாராயணா எங்கள் நாராயணா நாராயணா ஐயா நாராயணா. கவர்ந்து இழுக்கும் கண்ணழகா கைதொழ காத்திடும் நாராயணா. பாம்பனை மேல் பள்ளி கொண்டவரே பரம்பொருளே எங்கள் நாராயணா. பாம்பனை மேல் பள்ளி கொண்டவரே பரம்பொருளே எங்கள் நாராயணா. நாராயணா எங்கள் நாராயணா நாராயணா ஐயா நாராயணா. நாராயணா எங்கள் நாராயணா நாராயணா ஐயா நாராயணா. ஆதி அங்கம் எல்லா கற்பொருளே உன்னை சரணடைந்தோம் நாராயணா. ஆதி அங்கம் எல்லா கற்பொருளே உன்னை சரணடைந்தோம் நாராயணா. விதி என்னும் எங்கள் தலைபாரத்தை இறக்கிட வழி செய்யும் நாராயணா. விதி என்னும் எங்கள் தலைபாரத்தை இறக்கிட வழி செய்யும் நாராயணா. நாராயணா எங்கள் நாராயணா நாராயணா ஐயா நாராயணா. நாராயணா எங்கள் நாராயணா நாராயணா ஐயா நாராயணா. மழலை வேண்டும் மாதவர்க்கு யாதவனே கொஞ்சம் கண்பாரையா. மழலை வேண்டும் மாதவர்க்கு யாதவனை கொஞ்சம் கண் பாரையா. பொருள் தேடும் அன்பு உள்ளத்திற்கு அருள் வழங்கும் ஐயா நாராயணா. பொருள் தேடும் அன்பு உள்ளத்திற்கு அருள் வழங்கும் ஐயா நாராயணா. நாராயணா எங்கள் நாராயணா, நாராயணா ஐயா நாராயணா, நாராயணா எங்கள் நாராயணா, நாராயணா ஐயா நாராயணா. சத்திய வாழ்வின் கண்ணீருக்கு நித்திய பொருள் தரும் நாராயணா. சத்திய வாழ்வின் கண்ணீருக்கு நித்திய பொருள் தரும் நாராயணா. ஆனந்த பாற்கடல் ஆரமுதே ஆனந்தம் தந்தருள் நாராயணா. ஆனந்த பாற்கடல் ஆரமுதே ஆனந்தம் தந்தருள் நாராயணா. நாராயணா எங்கள் நாராயணா, நாராயணா ஐயா நாராயணா, நாராயணா எங்கள் நாராயணா, நாராயணா ஐயா நாராயணா.